சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் அப்பா சொல்லும் வாக்கை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. உன் இல்லத்தில் எத்தனை, அதாவது உன் இல்லத்தில் என்னை இருக்க விடாமல் மூன்று விஷயம் என்னை துரத்துகிறது. அதை நீ சரி செய்தால் மட்டும்தான் உன் இல்லத்தில் நிரந்தரமாக என்னால் தங்க முடியும். இப்பொழுது தெய்வ சக்தியை வெளியே அனுப்ப திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்றும் நீ துணை போகாமல் என் வாக்கை முழுமையாக கேட்டு என்ன செய்வது என்று தெரிந்து கொண்டு அதை நீ திருத்திக் கொண்டால் வாழ்க்கையில் தெய்வங்கள் உன்னோடு தங்கும். அந்த பலனை நீ பெற்று விடலாம். தீய சக்திகளும் செய்வினை இறக்கும் இடத்திலும் தெய்வத்தை அனுமதிக்காது. எப்படியாவது எதையாவது செய்து தெய்வத்தை வெளியேற்ற வேண்டும் என்பது தீய சக்தியின் எண்ணமாக இருக்கும். அப்படித்தான் இப்பொழுது உன்னுடைய ரூபத்தில் அந்த தீய சக்தி செய்யக்கூடாததை செய்து என்னை வெளியே துரத்தும்படி உனக்கு நான் ஆணையிட்டு வருகிறது. உனக்கும் நடப்பது என்னவென்று தெரியாமல் அதன் சொல்படி நடந்து வருகிறாய். உன் கைகளிலேயே என்னை வெளியேற்ற வேண்டும் என்று அதனுடைய திட்டம். அதற்குத்தான் நீயும் துணை போய்க் கொண்டிருக்கிறாய். இப்பொழுது இந்த நிமிடத்தில் என் வாக்கை நீ கேட்கவில்லை என்றால் நீ வெளியேறி விடுவேன். இந்த நிமிடங்களிலாவது என் வாக்கை மதித்து கேள். அப்பொழுதுதான் உன் இல்லத்தில் என்னால் தாங்க முடியும். ஒன்று, நீ அனுதினமும் காலை எழுந்தவுடன் நீ வாசலுக்கு செய்ய வேண்டிய முறைகளை செய்யும் பொழுது, அந்த இடத்தில் கோலம் இடும் பொழுது காலம், அதாவது காலணிகளை போட்டுக்கொண்டு அந்த இடத்தில் நீ கோலம் இடுவது அது தெய்வத்தை நீ அவமதிப்பதற்கு சமமாகும். காலணிகளை கழட்டி விட்டு விட்டு வாசலுக்கு மரியாதை செய்யும் பொழுதுதான் லக்ஷ்மி கடாட்சம் உன் இல்லத்திற்குள் நிறைந்திருக்கும். அந்த இடத்தில் காலணிகளை போட்டு அந்த லக்ஷ்மி தேவியை அவமதித்து விடாதே. இரண்டாவது, காலை எழுந்தவுடன் நீ என் முகத்தில் விழிக்க வேண்டும். எழுந்தவுடன் அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்களை பார்க்க தவிர்த்துவிட்டு எழுந்தவுடன் வந்து என்னை நீ பார்க்க வேண்டும். ஏன் அவர்களை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், மனிதர்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கர்மா இருக்கும். ஒருத்தர் எழுந்தவுடன் அவர்களின் முகத்தை பார்த்தால் அன்று வேலையும் அவர்களின் கர்மாவும் உனக்கு வேலையாகிவிடும். அதனால்தான் எழுந்தவுடன் வந்து என்னை வணங்கிவிட்டு அடுத்த வேலையை செய்ய கவனி. மூன்றாவது, எப்பொழுது நீ மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல் உன் இல்லத்தில் விளக்கு ஏற்றி பிறகு தலையில் கை வைக்கிறது, அது எனக்கு எப்பவும் பிடிக்காத காரியம்.
எப்பொழுதும் உன் கைகள் உன் தலையை கோதிக்கொண்டே இருக்கிறது. உன் தலையில் நீ கை வைத்துக்கொண்டே மறந்தும் பூஜை அறையில் அப்படியே கை வைப்பதும் எனக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது. இந்த மூன்று விஷயம்தான் பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது. இந்த மூன்று விஷயம்தான் உன்னிடத்திலிருந்து என்னை துரத்த சதி செய்து கொண்டிருக்கிறது. இதை உடனே நிறுத்திவிடு. நான் உன்னோடு இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.